குடலை குளிப்பாட்டுவோம் அப்படின்றதான தலைப்பு. குடலை பற்றி சில குறிப்புகள். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு கிலோ உணவை சாப்பிட்றான். முப்பது நாளைக்கு முப்பது கிலோ. ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு கிலோ. இந்த நமது வாழ்நாளில் உண்ணக்கூடிய இருபத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது டன் உணவை செரிமானம் செய்கிறது. அந்த குடலுக்கு நாம் என்ன செய்கிறோம்? மேனியை பளபளப்பாக்குவதற்கு சோப்பு போட்டு குளிக்கிறோம், பல வாசனை திரவியங்கள் போட்டுக் கொள்கிறோம். ஆனால் இந்த உணவுப் பொருளை செரிக்கக்கூடிய இந்த குடலின் உச்சுவரை நாம் ஏன் சுத்தம் செய்வதில்லை? இதை எந்த மருத்துவருமே சொல்வதில்லை. ஆனால் பழைய காலங்களில் சித்தர்களும் சரி, சித்த மருத்துவர்களும் சரி இதை வலியுறுத்தி வருகிறார்கள். குடலுடைய உட்பகுதியை நாம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை சுத்தம் செய்தால்தான் அந்த உணவுப் பொருள் முழுமையாக செரிமான செரிமானம் அடைந்து அதிலிருந்து சத்து பொருட்கள் பிரித்தெடுக்கப்படும். இல்லை என்றால் அந்த குடலின் உட்சுவரில் நாம் உண்ணும் உணவுகளுடைய தேக்கங்கள் படிந்து படிந்து அந்த குடலுடைய உட்சுவர் உணவுப் பொருளிலிருந்து சத்துக்களை பிரித்தெடுப்பதில் ஒரு இருபது இருபதிலிருந்து ஒரு முப்பது சதவீதம் குறைகிறது. எனவே நாம் எவ்வளவுதான் பணம் கொடுத்து சத்தான உணவுப் பொருளை உட்கொண்டாலும் அது முழுமையாக அதிலிருந்து சத்தை பிரித்தெடுப்பதற்கு இந்த குடலின் உட்சுவர் தூய்மையாக இருக்க வேண்டும். எனவே நாம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை குடலின் உட்சுவரை சுத்தம் செய்ய வேண்டும். இதற்குத்தான் அந்த காலத்தில் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பேதி மாத்திரைன்னு ஒன்று சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு நாள் முழுக்க எந்த உணவுப் பொருளுமே சாப்பிடாம இருந்து குடலுடைய உட்சுவரை சுத்தம் பண்ணுவாங்க. இப்ப நம்ம குடலுடைய உட்சுவரை சுத்தம் பண்றது என்ன, எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் இப்ப சொல்ல போறேன். சித்த மருத்துவ முறையில் தயாரிக்கப்பட்ட ஒரு பேதி மாத்திரை தான். அதாவது இது வந்து ஆங்கில மருத்துவத்திலையும் இருக்கிறது, நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டாம், அது பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். இது வந்து இதுதான் வந்து அந்த சித்த மருத்துவ மாத்திரை, குடலின் உட்சுவரை சுத்தம் செய்யக்கூடிய சித்த மருத்துவ மாத்திரை, பேதி மாத்திரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாத்திரை தான் வந்துட்டு இது வந்து நமது உணவுப் பொருட்கள், சீரகம், சோம்பு இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட மாத்திரை. ஸோ இந்த மாத்திரையை ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை நாம் உட்கொண்டு குடலின் உட்சுவரை சுத்தம் செய்ய வேண்டும். அப்படி சுத்தம் செய்யும் பொழுதுதான் நமது சத்தான உணவுப் பொருள் முழுமையாக நூறு சதவீதம் சத்துக்களை பிரித்தெடுக்கக்கூடிய வல்லமையை இந்த குடலின் உட்சுவர் பெறும். எனவே ஆறு மாதத்திற்கு ஒரு முறை இதை பயன்படுத்தும் போது காலையில் ஐந்து மணிக்கு எந்திரிச்சு இந்த மாத்திரையை நாம வெறும் வயிற்றுல சாப்பிடணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒன் ஹவருக்கு ஒரு நேரம் இதமான சுடுதண்ணீரை குடித்துக்கிட்டே இருக்கணும். ஸோ காலையில் அஞ்சு மணிலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நேரம் இதமான சுடுநீரை நம்ம குடிச்சுட்டே இருக்கணும். ஈவினிங் மாலையில மூணு மணி இறுதி. ஸோ நம்ம அதுவரை நமக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஒரு பதினைந்துல இருந்து குறைந்தது பதினைந்து தடவை போகும். ஸோ அப்போ நம்ம சுடுதண்ணியை குடித்து குடித்து அந்த சுவர் குடலின் உட்சுவரை நாம் சுத்தம் செய்துவிட்டு ஒரு மூணு மணிக்கு அப்புறம் மதியம் சாயந்தரம் மூணு மணிக்கு அப்புறம் ஒரு தயிர் சாதமோ அல்லது மோரோ குடிச்சிங்கன்னா வயிற்றுப்போக்கு போவது நின்றுவிடும். இந்த முறைதான் பழைய பழங்காலங்களில் அனைத்து இடங்களிலும் பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் இப்போது காலப்போக்கில் நவீன முறையில் அதை மக்கள் அனைவரும் மறந்து விட்டார்கள். எனவே ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பேதிக்கு மாத்திரை சாப்பிட வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் வலியுறுத்தல். இதன் மூலம் நாம் ஆரோக்கியம் பெறலாம். நமது குடல் சுத்தப்படுத்துவதன் மூலம் நாம் உண்ணும் உணவு முழுமையாக செரிமானமாகும். அதிலிருந்து நூறு சதவீதம் சத்துக்கள் பிரிக்கப்படும்.